வணக்கம், வாழ்க நலம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது என்னென்னா, வெற்றி கொடின்னு பேர். இதுக்கு பேர். நம்மளுடைய காரியங்களை வெற்றி பெற செய்கிறதுக்காக இந்த கொடி இங்கே வச்சுருக்கிறோம். இதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை எழுதலாம் இந்த கொடியில். இந்த கொடியில் எழுதி இந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நினச்ச காரியம் நடக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. இது எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்கும். இதுதான் ஸ்ரீ காமாக்கியா ஆலயம், காமாக்கியா யோனிபீடம். இங்கே தான் இந்த மாதிரி வெற்றி கொடியில் எழுதி வைக்கிற ஒரு பழக்கம் இங்கே இருக்குது. நம்மளுடைய வேண்டுதல்கள் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுற சக்தி இந்த வெற்றி கொடிக்கு உண்டு. காமாக்கியா வெற்றி கொடி. இதில் இந்த மாதிரி ஃபோட்டோஸும் வைப்பாங்க. இது மாதிரி ஃபோட்டோக்களையும் இதில் வைக்கிறது உண்டு. விசிட்டிங் கார்டு, தன்னுடைய வியாபாரம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக விசிட்டிங் கார்டும் வைக்கிறது உண்டு. ஃபோட்டோ, விசிட்டிங் கார்டு, நம்மளுடைய கோரிக்கைகள் இதில் எதுவாக இருந்தாலும் சரி இந்த வெற்றி கொடியில் எழுதணும்னா நமக்கு எல்லா காரியமும் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல நம்ம காமாக்கியா கோயிலில் தான் இந்த வெற்றி கொடி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகளை பாருங்க, உங்கள் கோரிக்கைகளை இதில் எழுதி வைக்கலாம். எழுதியிருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி எழுதி வைக்கலாம். நீங்கள் எழுதி வைக்கிற கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இது வந்து காமாக்கியாவுடைய வெற்றி கொடி. அம்பாள் கையில் வந்து ஒரு கொடி இருக்கும். இங்கே இதுதான் காமாக்கியா தேவி, இப்படி இருக்கும். இதில் நீங்கள் எழுதி வைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால தான் இவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ கொடிகள் இருக்குது இங்கே. காமாக்கிய தேவி பக்கத்தில் இதே மாதிரி இங்கேயும் இந்த மாதிரி கொடிகள் எழுதி வச்ச கொடிகள்லாம் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறச்சே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. Kamakhya Aalayam, kamakhya rudhra peedam. இங்கே வந்து உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.